ஏழையைக் காக்க நீ வேலைந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்தகுரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனைக் காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை பித்தையன் செய் அவயம் அபயம் கந்தா அபயமென்றேன் அமைதியை வேண்டி அருமுகா வா வா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா